தாயை பிரிந்து பரிதவித்து வரும் அரிய வகை மரநாய் குட்டிகள் வனத்துறை மீட்க பொதுமக்கள் கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் மேலமங்கை நல்லூர் அருகே வீரசோழன் ஆற்றின் கரையில் மிகப்பெரிய ஆலமரம் உள்ளது. அந்த ஆலமரத்தின் பொந்தில் வசித்து வந்த அழிந்து வரும் உயிரினத்தை சார்ந்த இரண்டு மரநாய் குட்டிகள் மேலிருந்து கீழே விழுந்தன. அரிய வகை உயிரினமான இந்த மரநாய்கள் பழம், சிறு பூச்சிகள் ஆகியவற்றை உணவாக உண்ணக்கூடியது. சிறு காடுகளில் வசிக்கும் இந்த மரநாய்கள் காவேரி ஆற்றங்கரையோர சிறு புதற்காடுகளில் வசித்து வருகின்றன. ஆலமரத்தில் குட்டிகளை விட்டுவிட்டு தாய் மரநாய் வெளியே சென்றது. திரும்பாத நிலையில் குட்டிகள் மட்டும் மரத்தில் இருந்து கீழே தவறி விழுந்தன. இவற்றை அங்கிருந்த சிலர் பிடித்து விளையாடிக் கொண்டிருந்தனர். பால்குடி மாறாத இந்த குட்டிகளை உயிருடன் மீட்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.